வணக்கம் நேயர்களே. ரிஷபராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 11ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடம் போய் மறைவதா நல்லதா அப்படின்னு கேட்டேன்னா, அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்தில் மறைவதா அப்படின்னு கேட்டால் விசேஷம். இந்த 12 ராசிகளுக்கும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றேன், அப்புறமா இதை சொல்றேன். உங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை நான் வந்து நல்லது மட்டுமே சொல்ல போறேன், கெட்டதே சொல்ல போறதில்லை. கும்பராசி முதற்கொண்டு மீனராசி முதற்கொண்டு கன்னிராசி முதற்கொண்டு சிம்மராசி முதற்கொண்டு எல்லா ராசிகளுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய அதிசார பெயர்ச்சி இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்பேற்பட்ட அதிசார பெயர்ச்சியில அதிகமான பர்சன்டேஜ் அனுபவிக்கக்கூடிய ராசிகள்ல நீங்க முதல்ல இருக்கேழு. கூடவே உங்களுக்கு கூட இன்னொருத்தர் இருக்கார், அதை என்னங்கிறத கடைசியா சொல்றேன். உங்களுக்கு 90% முதல் 95% வரை நற்பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த 2 மாதங்கள் அக்டோபர் 18, நவம்பர் 11, டிசம்பர் 5, இந்த 3 நாட்கள், இந்த நாட்களுக்குள்ள உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும், சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். 11ஆம் வீட்டு அதிபதி போய் மறையிறாரே, எனக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா மறையிறது நல்ல விஷயம். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி, பரம எதிரி, அதாவது ஈக்குவலண்ட், என்ன சொல்றதுன்னா சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி சமமான பலம் கொண்ட நபர்கள் குருவும் சுக்கிரனும். உங்க ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு மூன்றில் போய் மறைவது விசேஷம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதின் மூலமாக திருமண யோகம் கைகூடும். உங்களுக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், 40 வயசு, 45 வயசு, லேட் மேரேஜ், 60 வயசு ஆயிட்டு எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூட திருமண யோகம் கைகூடும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அதனால இந்த ராசியில ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வயசாயிடுத்து 60 வயசு ஆக போறதுன்னா உங்களுக்கு வீட்டுல வந்து சஷ்டியப்தி பூர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அதாவது உங்களுடைய குடும்பத்துல குல விருத்தி ஏற்படுகின்ற சூழ்நிலை இது உங்களுக்கு வயசானதுனாலே நடக்கும். உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த குழந்தைகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். 3ஆம் தலைமுறை, 4ஆம் தலைமுறை எல்லாம் வரக்கூடிய வகையில் இருக்கு. சரி, இது மட்டும்தான் வேணாம் சார், எங்களுக்கு மரியாதை கிடையாதா அப்படின்னா ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 11ஆம் இடத்துல பொதுவா சனி வந்தாலே நல்லது பண்ணுவாரு. அந்த சனிக்கு இந்த குருவின் பார்வை கிடைப்பது ராஜ யோகத்தை ஏற்படுத்துகின்றது.
அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகள் உங்களை வீடு தேண்டி வந்து பாராட்டி செல்வார்கள். ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு நீங்கள் உடனே கேட்கலாம், சார் நான் வந்து சாதாரணமாக வந்து ஒரு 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 ஸ்டோரில் வந்து ஒரு ஷாப்பிங் ஸ்டோரில் வந்து நான் என்ட்ரி லெவலில் வேலை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்ன சார்? உங்கள் லெவலுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்கள் லெவலுக்கு உங்கள் ஸ்டோரில் இருக்கிறவங்க மத்தியில் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அரசாங்க அதிகாரிகள், அந்த போலீஸு இல்லை செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் இல்லை வந்து இந்த கார்பரேஷன்லேருந்து இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நீங்கள் வச்சிருக்கிற அந்த கிளென்லினஸை பார்த்து உங்களை 10 பேர் இருக்க பாராட்டிட்டு போவாங்க. You will be awarded. உங்களுக்கு அவார்ட்ஸ் கிடைக்கும், மரியாதைகள் கிடைக்கும். ரிஷபராசிக்கு ராஜயோகம் அமைகின்ற நேரம் இது. வேலை சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். பதவி உயர்வு, முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்த நபர்கள் உங்களுக்கு உதவி செய்து வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். நல்ல நண்பர்கள் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கஸ்டமர்ஸ் கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. உங்க கஸ்டமர்ஸ், நீங்க வந்து ஏதாவது ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க கஸ்டமர்ஸ் உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. வியாபார செழிப்பு ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இதுல வந்து அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு அதிசாரமா நேர்கதியில போறாரு. இதனால உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. ஏன்னா அஷ்டமாதிபதி உச்சமா இருந்தா எங்களுக்கு எதிரியால தொல்லையா அப்படின்னு கேட்டா கிடையாது. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். உங்களுடைய எதிரிகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். இதுல நல்ல விஷயம் என்ன இன்னொன்னு அப்படின்னு கேட்டால்னா, அஷ்டமஸ்தானத்துக்கு இரண்டாம் இடமான 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட பணம் வருமானம் ஏற்படும். இந்த சமயத்துல நீங்க வந்து இந்த ஷேர் ட்ரேடிங், ஆன்லைன் ரம்மி இதெல்லாம் தாராளமாக விளையாடலாம். உடனே ஜோசியர் சொல்லிட்டாரு நான் போய் விளையாடுறேன்னு சொல்லிட்டு நவம்பர் 11க்கு மேலே போய் விளையாடிடாதீங்க. அப்படி விளையாடினீங்கன்னா வந்த பணமும் இழுத்துட்டு போகும். கையில் இருக்கிற பணத்தை சேர்த்து இழுத்துட்டு போயிடும். கவனமாக இருந்துக்கோங்க. அதிர்ஷ்டத்தை நம்பி வேலை பண்ணாதீங்க. இந்த நான் 12 ராசிக்கு சொல்கிற ஒரு விஷயம், அதுவும் குறிப்பாக நிறைய நாட்டு மக்கள், மெயினாக தமிழ்நாட்டில் இருக்கிற சில ஊர்லேருந்து வர கேட்குறவங்க, அதே மாதிரி வந்து மலேசியாவில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை நிறைய நம்புகிறாங்க. தயவு செஞ்சு உடல் உழைப்பை நம்புங்கள். ஏன்னா சனி 11ல இருக்காரு. சனி கொடுக்க எவர் தடுப்பாருங்கிற மாதிரி இப்போ உங்களுக்கு நிறைய கொடுக்கக்கூடிய வகையில் சனியும் இருக்கார், குருவும் இருக்கார். இந்த இடத்துல வந்து உழைக்கணுமே தவிர அதிர்ஷ்டத்தை நம்பி உட்காரக்கூடாது. அதே மாதிரி மிடில் ஈஸ்டில் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் நான் வந்து லாட்ரி வாங்கலாமா, அந்த 3 நம்பர் லாட்ரி, 1 நம்பர் லாட்ரி, இதெல்லாம் வந்து நிரந்தரம் கிடையாது. எப்படி வருதோ அப்படியே போயிடும். உழைப்பை நம்புங்கள். நீங்கள் சொந்தமாக உழைக்கிறீங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறேன், ஒரு பொட்டி கடை போடுறேன் சார். ஒரு நண்பர் இப்போ ரீசெண்டாக எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். நான் வந்து பஹ்ரைனில் இருக்கேன் சார், எனக்கு வந்து நான் அங்கே வந்து 4 வீலர் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கேன்.
வளர்ச்சி அடையக்கூடிய நேரம். 4 wheeler service centre, 2 wheeler service centre, இரும்பு சம்பந்தமான எந்த தொழில் பண்ணினாலும், பழைய பாத்திரம் கடை வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு பழைய பாத்திரம் வந்து குவியும், அதை நீங்கள் விற்று நீங்கள் பெரிய கோடி சொன்னாங்களாம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருந்தார். அவர் பேர் நான் சொல்ல விரும்பல. அவர் பேருக்கு முன்னாடி வேஸ்ட் பேப்பருங்கிற அடைமொழியை கொடுத்தாங்க. வேஸ்ட் பேப்பர் வாங்கி அவர் கோடீஸ்வரன் ஆனார். சென்னையில் வந்து குரோம்பேட்டில் வந்து சொந்த வீடு வாங்கினார். அப்பேற்பட்ட உழைப்பு தரக்கூடிய காலகட்டத்தில் ரிஷபராசி இருக்காங்க. ஸோ ரிஷபராசிக்கு 90% அமோக பலன்களை ஏற்படுத்துகின்ற நேரம். வெற்றியை தரக்கூடிய வகையில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையணும்னா குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி சாதகமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி அடைய முடியும். திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். சார், நாங்கள் 2 பேரும் டைவர்ஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், மனசார பிரிஞ்சிட்டோம். நீங்கள் மனசார பிரிஞ்சாலும் இயற்கை என்ன நினைக்குதோ அதை மாற்ற முடியாது. உங்களை சேர்த்து வைக்கக்கூடிய நேரம் இப்பொழுது. அதனால் உங்களுக்கு திருமண பந்தம் மீண்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய காலகட்டம் இது. நல்ல நண்பர்கள் அமைவதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்பட்டு தொழிலுக்குண்டான முதலீடுகள் என 7, 9, 11 ஆகிய இடங்களை குரு பார்க்க போறார். 7ஆம் இடம்ங்கிறது வந்து நல்ல நண்பர்கள், 9ஆம் இடம்ங்கிறது வந்து 10ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம், முதலீடுகள் செய்யக்கூடிய ஸ்தானம். 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அதற்கு 9ஆம் இடம் விரயஸ்தானம், முதலீடு செய்யக்கூடிய நேரம், தொழிலுக்காக முதலீடு. அதனால தொழில் மூலமான வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரத்தில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீர்கள். இதன் மூலமாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை, வியாபார மேன்மை, குடும்ப மேன்மைன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தினர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி செயல்பட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுகின்ற சூழ்நிலை. உடம்புல வியாதி இருக்கு சார், அதுக்கு தீர்வு கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி. ரிஷபராசிக்கு வியாதிக்கு தீர்வு கொடுப்பதன் மூலமாக உடல் சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற காலகட்டம்ங்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பல மாற்றங்களை தந்து வெற்றிகளை தரும்.